என்னுடைய தனிப்பட்ட கருத்து, என்னுடைய கட்சி கருத்தெல்லாம் இல்லை.
ம். ம்.
என்ன கேட்டா இந்த சாதியும் அந்த ஏற்ற தாழ்வை தக்க வைப்பது இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு.
ஏற்ற தாழ்வை நீ கடைசி வரைக்கும் தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். கேட்டா நீ வந்து எஸ்சி, நீ பிசி, நீ எம்பிசி, நீ ஓசி அப்படின்னா என்ன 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 அது சொல்லுது? நீங்க உள் பொருள் பாருங்களேன்.
ம்.
நீ வந்து உயர்ந்த ஜாதி, நீ வந்து ஒரு நடுநிலை சாதி, நீ இந்த சாதி, நீ வந்து அட்டவணையிலே நீ வந்து ரொம்ப கீழே சாதி, இது வச்சுட்டு இருக்குல்ல. அப்புறம் எப்படி இங்க சமத்துவம் வரும்? சனாதானம் எங்க ஒழியும்? எப்படி ஒழியும்?
ம்.
நீ பிசினா நீ பிசின்னு ஒரு வரையறை வச்சுக்கிட்ட, அப்ப அந்த பிசில யாரெல்லாம் இருப்பாங்கன்னு அதன் பட்டியலில் இருக்கும்.
ஓகே.
எஸ்சின்னு ஒரு வரையறை வச்சிருக்கிற, அந்த பட்டியலில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு இருக்கும். இவர்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சமத்துவம் ஏற்படுமானா இந்த இடஒதுக்கீடு இருக்கிற வரை இந்த சமத்துவமே ஏற்படாது, ஏற்படாது.
Okay, okay.
அதுக்குண்டான சாத்தியம் இருக்கா அப்படின்னா இருக்காது, இருக்காது. ஏன்னா இங்க 2.5% இருக்கிற ஒரு சமூகத்திற்கு 3% அப்படியே யாருமே கேட்கல.